பூமியில இருந்து 20ல இருந்து 50 கிலோமீட்டர்ல இருக்கிறது தான் வளிமண்டல அடுக்குகள்ல ஒன்னான ஸ்ட்ரெட்டோஸ்பியர். இந்த அடுக்குல தான் ஓசோன் படலமும் இருக்கு. சூரியன் கிட்ட இருந்து வர்ற புற ஊதா கதிர்களை பூமிக்கு அனுப்பாம தடுக்கிறது ஓசோன் படலம் தான். புற ஊதா கதிர்கள் நேரடியா பூமிக்கு வந்து விழுந்தா இங்க இருக்கிற எல்லாருமே அதனால ரொம்பவுமே பாதிக்கப்படுவோம். புற ஊதா கதிர்கள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற ஓசோன் படலத்தினுடைய நிலைமை இப்போ கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு. உலக அளவில் பெருகிக்கிட்டே இருக்கிற தொழிற்சாலைகள், அப்புறம் வாகனத்திலிருந்து வெளிவர்ற புகைகள், குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளிவர்ற chlorofluorocarbon, bromine, carbon chlorine, carbon tetrachloride மாதிரியான வேதிப்பொருட்கள் ஓசோன் படலத்தினுடைய அடர்த்தியை ரொம்பவுமே குறைச்சிக்கிட்டே இருக்குது. அடர்த்தி குறைவினால ஓசோன் படலத்துல துளைகளும் ஏற்பட்டிருக்கு. புற ஊதா கதிர்கள் இதனால பூமிக்கு நேரடியாக வந்து பாதிப்புகளும் அதிகமாகும். முதன் முறையா 1985வது வருஷம் அண்டார்டிகா பகுதியில தான் ஓசோன் படலத்தின் அடர்த்தி குறைவா இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வு உலக அளவிலேயே ஒரு பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு வேணுன்றதுக்காக ஐக்கிய நாடுகள் சபை 1985வது வருஷம் வியன்னா ஒப்பந்தத்தை உருவாக்குறாங்க. 1987வது வருஷம் மான்ட்ரியல் நெறிமுறைகள் வகுக்கப்படுது. உலக நாடுகளும் இந்த நெறிமுறையை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இது என்ன நெறிமுறைனா, ஓசோன் படலத்தை பாதிக்கிற வகையில இருக்கிற பொருட்களினுடைய உற்பத்தியையும் பயன்பாடுகளையும் குறைக்கிறது, அதற்கான மாற்று பொருட்களை கண்டுபிடிக்கிறதுன்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இது தொடர்பா மக்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்த ஐக்கிய நாடுகள் சபை செப்டம்பர் 16ஆம் தேதி சர்வதேச ஓசோன் தினமா அறிவிச்சிருக்கு. இந்த நெறிமுறையை எல்லா நாடுகளும் ஃபாலோ பண்ணாங்கன்னா அடுத்த 20 இல்லாட்டி 30 வருஷத்துல ஓசோன் படலத்தினுடைய அடர்த்தி அதிகமாகி இயல்பு நிலைக்கு வந்துரும் அப்படின்னு வல்லுநர்கள் எல்லாம் சொல்றாங்க. ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே இதுல பங்கு இருக்கு. வரவிருக்கும் பிற்கால சந்ததிகள் பாதிக்கப்படாம இருக்கணும்னா இப்ப இருக்கிற மக்கள் இயற்கையை பாதுகாக்க கத்துக்கணும்.